இன்னைக்கு நம்ம எதை பற்றி பார்க்க போகிறோம்னா, நம்ம நேட்டிவ் பிளேஸில் இருக்க ஒரு கடையை தான் விசிட் பண்ண போகிறோம். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். இந்த கடையோட எக்ஸாக்ட் லொக்கேஷன் எங்கே இருக்குன்னு பார்த்தோம்னா, நம்ம திருநெல்வேலி டு பாபநாசம் போகிற ரோட்டில் மெயினில் தான் அந்த கடை இருக்குது. குறிப்பாக பார்த்தீங்கன்னா சிவந்திபுரம் அப்படிங்கிற ஊர் இருக்குது. அது பக்கத்தில் இருக்க மெயினில் தான் அந்த கடை வந்து வச்சுருக்காங்க. இந்த கடைகளில் பார்த்தீங்கன்னா கரும்புச்சாறு இருக்குது, இளநீ இருக்குது, இளநீ சர்பத்து, ரோஸ் மில்க், அது மாதிரி நிறைய ஐட்டங்கள் வச்சுருக்காங்க.
பண்ணிக்க.
இதில் குறிப்பாக அந்த இளநீ சர்பத்து இதெல்லாம் வந்து இப்போ ரீசெண்டாக தான் வந்திருக்குது. அடிக்க வெயிலுக்கு நல்லா சில்லுன்னு இளநீ குடிக்கலாம் அந்த கடைக்கு வந்திருக்கோம். வாங்க இளநீ சர்பத்து குடிச்சு எப்படி இருக்குன்னு நம்ம சொல்லலாம். நம்மளுக்காக நல்ல ஒரு இளநீ வெட்டிட்டாங்க, அவங்கக்கிட்டே கேட்கலாம்.
வணக்கண்ணா, நல்லா இருக்கீங்களா?
நல்லா இருக்கேன்.
அண்ணா, கடை எத்தனை வருஷமாண்ணா வச்சுருக்கீங்க?
கடை இந்த இடத்துல பத்து வருஷமாக இருக்குது.
பத்து வருஷமாக இருக்குதா? இப்போ அந்த இளநீ இது சர்பத்தெலாம் இது எப்போ இருந்து போட ஆரம்பிச்சிங்க?
இது இப்போ ஒரு ரெண்டு மூணு மாதமாக தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
ரெண்டு மூணு மாதமாக இருக்குது.
புதுசாக தான் ஆரம்பிச்சிருக்கேன்.
நல்லா மூவிங் இருக்காண்ணா?
நல்லா இருக்குது, டேஸ்ட் நல்லா இருக்கனால எல்லோரும் விரும்பி குடிக்கிறாங்க.
Okay okay. ப்ரைஸ்லாம் என்ன ப்ரைஸ் வருதுண்ணா?
நாற்பது ரூபா தான்.
நாற்பது ரூபா தானா? நாற்பது ரூபாய்க்கு எவ்வளோ நல்ல பொருளை கொடுக்க முடியுது?
ஆமாம், சப்ஜா விதை, பாதாம் பிசின், நன்னாரி சேர்த்து தண்ணி எதுவும் கலக்காமல் ஃபுல்லாக இ இளநீலேயே.
ஓகே ஓகே. ம் உடலுக்கும் நல்லா குளிர்ச்சியானது நல்லது.
ஆமாம் ஆமாம்,
இந்த வெயிலுக்கு டெய்லி குடிக்கணும் போல். நானும் நேற்று ஒன்று குடிச்சு பார்த்தேன், ரொம்பவே நல்லா இருந்துச்சு.
கண்டிப்பாக கண்டிப்பாக. ஆ, நேச்சுரல் ஃபுட்டு நல்லாயிருக்கும்.
ம் ஓகேண்ணா.
இந்த இளநீ சர்பத் பார்த்திங்கன்னா எப்படி ப்ரிப்பேர் பண்ணுறாங்கன்னா, தனியாக ஒரு இதில் இளநீ ஃபில் பண்ணி வச்சுட்டு அதில் இருக்க அந்த வழுக்குன்னு சொல்லுவாங்கள்ல, அதை ஃபுல்லாக தனியாக கட் பண்ணி எடுத்துக்கிறாங்க. அதை நல்லா ஒரு இதில் போட்டு நல்லா மிக்ஸ் பண்ணிக்கிறாங்க. அதை அந்த இளநீயில் ஆட் பண்ணிவிட்டு அது கூட கொஞ்சம் அந்த நன்னாரி சர்பத்துன்னு சொல்லுவாங்களா, அதை ஒரு மூணு ஸ்பூன் ஆட் பண்ணுறாங்க. அது கூட கொஞ்சம் இந்த சப்ஜி விதைன்னு சொல்லுவாங்க, இது உடம்புக்கு வந்து ரொம்பவே நல்லது, குளிர்ச்சியாக இருக்கும். அது மாதிரி உடல் எடையை குறைக்கிறதுக்கும் நல்லது. அது கூட கொஞ்சம் பாதாம் பிசின் ஆட் பண்ணுறாங்க. ஆட் பண்ணி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு தேவையான அளவுக்கு ஐஸ் போட்டு குடித்தோம்னு வச்சுக்கோங்களேன், அடிக்க வெயிலுக்கு சூப்பராக இருக்கும். உண்மையாகவே டேஸ்ட் எனக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி. இந்த ஏரியா கூட மறக்காம ட்ரை பண்ணி பாருங்கள். Bye bye.